இப்போ இந்த ஷெட்டு போடுறதுன்னா எவ்வளோ சார் செலவாகும் அந்த மாதிரி ஷெட்டு போடுறதுன்னா?
இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மரமுமே வந்து நம்ம நம்ம தோட்டத்தில் நிறைய தேக்கு மரம் இருக்குது.
சரிங்க.
அந்த தேக்கு மரத்தில் சைடில் போகிற இதுகளை மட்டும் கொஞ்சம் நீட்டமாக ஸ்ட்ரைட்டாக இருக்கிற கட்டைகளையாக பார்த்து பிடிச்சி எல்லாத்தையும் போட்டுட்டோம்.
ம். சரிங்க.
அதனால் எனக்கு செலவு கம்மி.
ம்.
எனக்கு இது வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா தான் ஆச்சு.
சரிங்க. ம்.
இந்த பேனல் ஷீட் வந்து நாலாயிரம் ரூபா செலவு தான் ஆச்சு.
ம் ம்.
இது பேர் பேனல் ஷீட்டு.
பேனல் ஷீட்டுங்களா? ஆ.
இது மேலேயும் இதுதான் பேனல் ஷீட் தான்.
ஆஹா. இது நல்லா இருக்குங்களா சார்?
இது அருமையாக இருக்கு.
ம நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்கு. இது எத்தனைக்கு எத்தனை ஷெட்டு சார் இது?
இது பதினொன்றுக்கு முப்பதுங்க, முப்பது.
பதினொன்றுக்கு முப்பது. ம்.
இதில் இப்போ முந்நூறு குஞ்சு விட்டுருக்குறோம்.
ம் ம்.
பட் இதில் இன்னொரு நூறும் கூட விடலாம்,
ம்.
நானூறு பக்கம் விடலாம், நானூறு நானூறுலாம் விடலாம்.
நானூறு பக்கம். ம்.
இப்போ இந்த ப்ரூடிங் செட்டப் இங்கே இப்போ வச்சுருக்குறோம்.
சரிங்க.
இன்னைக்கு இந்த இருபத்தோராவது நாள் கொடுக்குற லசோட்டா வேக்சின் இன்னைக்கு கொடுத்துருவோம்.
சரிங்க.
இன்னைக்கு கொடுத்தாச்சுன்னா இதை எடுத்து விட்ருவோம்.
சரிங்க.
இதை எடுத்து விட்டாச்சுன்னா கொஞ்சம் அப்படியே மேலே கிளை வரும்.
ம்.
ஒரு டூ மந்த்ஸு கழித்து வெளியில் இந்த நெட்டு போட்டிருக்கோம்.
ம் ம்.
இப்போ இதை வெளியில் விடாததுக்கு காரணம் என்னென்னா, இப்போ நம்ம மலை அடிவாரத்திலேயே இருக்குது.
ம் ம்.
இந்த மலை அடிவாரத்திலேயே இருக்கிறதுனால நமக்கு இங்கே மேஜராக இந்த கழுகு தொந்தரவுங்க ஜாஸ்தி.
சரிங்க சரிங்க. ஆ. அதனால அந்த மீன் வலை போட்டோன்னா உள்ளே வராது இல்லைங்க?
ஆமாம், அதான் போட்டிருக்கோம். நம்ம மீன் வலை வெளியில் போட்டிருக்கோம்.
ஆ ஆ. ம்.
இது வந்து இங்கே பாருங்க, இது கீழேருந்து மண்ணிலிருந்து மேலே வரைக்குமே நம்ம கோழி வலையை அடைச்சிட்டோம்.
ம். கோழி வலை. ஆ.
ஆமாம்.
ம்.
அப்புறம் இந்த பேனல் ஷீட்டே நாலு அடிக்கு இங்கே வச்சுட்டோம்.
ம் ம் ம்.
இது வச்சுட்டனால இந்த இடங்கள்ல எதுவுமே நம்ம உள்ள எதுவுமே வராது.
கீரி, நாய் இந்த மாதிரி.
அதனால் இல்லைங்க, கீரினா எதுவும் வராது, எதுவும் இது மேலே ஏற முடியாது, உள்ளே வர முடியாது.
ம். ம். ம்.
இது இந்த மாதிரி அடைச்சி வச்சிருக்கிறோம்.
ம்.
வெளியில கொஞ்சம் இந்த குளிர் வராமல் இருக்கிறதுக்கோசரம் இந்த கிரீன் கலர் ஷீட்டையும் நம்ம போட்டு வச்சுட்டோம். இந்த ப இந்த ஷீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ரோலில் வரும்.
ம். ம்.
நாலு அடி அகலத்துக்கு நீங்கள் எத்தனை நீளம் வேணாலும் கொடுப்பாங்க.
ம்.
கிலோ கணக்கில் தான் கொடுக்குறாங்க.
சரிங்க.
இங்கே சைடில் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து கிலோ இரநூறுவா, கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு தான். ஆ ஆ.
இது இரநூறுவா.
ம் ம்.
இது வந்து கிலோ நூற்றி இருபது ரூபா.
ஓ, இதில் குவாலிட்டி இருக்கு இல்லைங்களா?
குவாலிட்டி இல்லைங்க.
ஆ.
இது வந்து பிட்டுங்க.
பிட்டுங்க. ஆ ஆ.
இது பாருங்க, இது ஒரு நாலு அடி வரும், மினிமம் நாலு அடி வந்துடும், ஆறு அடி வரும், சிலது மூணு அடி வரும்.
ம் ம். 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 ம்.
இந்த மாதிரி பிட்டுகளை எல்லாம் சேர்த்து கொடுத்துருவாங்க.
ம் ம்.
இது நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கினீங்க பாருங்க, எல்லாம் பிட்டு போட்டிருக்கும்.
ம் ம் ம்.
இதெல்லாம் இப்போ ஜாயிண்ட் ஜாயிண்ட் போட்டிருக்கோம். நடுவில் நடுவில் இந்த பாருங்க, இது சின்ன ஜாயிண்ட்டு.
ம் ம்.
இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டுறோம். இது சைடில் அடைக்கிறதுனால இது போட்டிருக்கோம். இதுன்னா ஃபுல் லென்த்தில் வா மேலே போடுறது வந்து ஃபுல் லென்த்தில் வாங்கிக்கிறது. எத்தனை முப்பது அடினா முப்பது அடிக்கு ஒரே சீட் இழுத்தோம்னா அங்கே வந்துடணும்.
ம்.
அப்போ அது வந்து நம்ம அங்கே நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது எனக்கு இத்தனை அடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வெயிட் போட்டு வரும்னு சொல்லுவாங்க.
ம். அப்படின்னு சொல்லிடுறேன். ம் ம்.
இப்போ நாற்பது அடிக்கு போடுறீங்க அப்படின்னா நாற்பது அடிக்கு ஒரே ஷீட் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தனி ஜாயிண்ட். இப்படி ஜாயிண்ட் வர்றது தப்பு இல்லை.
ம் ம்.
வாட்டத்தில் இப்படி போகும்போது இப்படி வரும்போது ஜாயிண்ட் வரக்கூடாது.
ம். ம்.
அந்த மாதிரி நீங்கள் போடணும்.
இப்போ ஆணி அடிச்சிருக்கீங்களா இல்லை எப்படிங்க சார்? இது ஸ்க்ரூ போட்டுருக்கீங்களா?
ஆணி தானுங்க. இல்லைங்க, மேலே ஆணி வாசர் தார் வாசர் வச்சு மேலே இந்த பாருங்க, இங்கே எல்லாத்துலையும் ஆணி அடிச்சிருக்கோம்.
ஆ ஆ. லீக்கேஜ் இல்லை இல்லைங்களா?
ஆ லீக்கேஜ்லாம் வராது, மேலே லீக்கேஜ் வராது.
லீக்கேஜ் ஆகாது. ம் ம் ஆ.
அப்படி மாதிரி இந்த டோரு, இந்த லேபரு இதோடு சேர்த்து மொத்தமாக ஒரு ஒம்பதாயிரம் ரூபா என்னமோ தான் வந்தது.
அவ்வளோதான்.
எட்ட எட்டுலேருந்து ஒம்பதாயிரம் ரூபா வந்தது. பட் இது இல்லாமல், இந்த மரங்கள் இல்லாமல்.
ம். மரம் இல்லாமல். ம்
அப்போ நீங்கள் வந்து அது ஒரு சவுக்கட்டையோ இல்லை வேறு ஏதாவது வச்சு போடுறீங்கன்னா இது கொஞ்சம் அப்போ வந்து கொஞ்சம் ஒரு மீ மீறி போனால் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டீன்குள்ளே முடிஞ்சிடும்.
ம். முடிஞ்சிடும்.
முடிஞ்சு
இப்போ இது எவ்வளோ நாள் லைஃப் வரும் சார் இந்த ஷெட்டு? இந்த இந்த
இது வந்து ஷெட்டு இதை வந்து லைஃபுங்கிறது இல்லைங்க.
ம்.
இது வந்து டென் இயர்ஸ் சொல்கிறாங்க.
டென் இயர்ஸ் வரும்.
கண்டிப்பாக டென் இயர்ஸ் வரும்.
ம்
ஏன்னா இது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆர்டினரி ஷீட்டெல்லாம் கிடையாது.
ம்
இதெல்லாம் நீங்கள் கையில் கிழிக்கவெல்லாம் முடியாது.
ம். காற்றடிச்சாலும் ஒன்றும் ஆகாதுங்க.
இப்படி இப்படி கையில் கிழிக்கிறது, காற்றடிச்சா கிழிக்கிறது, அதெல்லாம் கிடையாது.
ம் ம்.
நல்ல சரியான திக்னஸுங்க இந்த பேனல் ஷீட்டு.
சரிங்க. எங்கே சார் கிடைக்குது இது?
இது உங்களுக்கு சேலத்துலேருந்து அந்த பக்கம் பூரா கிடைக்கிது. இங்கே நான் பெரும்பாலும் யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல.
ஆ ஆ.
நம்மளும் யூடியூப்பில் தான் பார்த்தோம்.
சரிங்க.
யூடியூப்பில் பார்த்தோன்னா சேலம், தருமபுரி, ஆத்தூர் அந்த ஏரியாவில் பூரா அத்தனை பேருமே இதுதான் மாட்டுக்கொட்டையிலேருந்து சில பேர் வீடே மேலே ஷீட்டுக்கு பதிலாக போடுறாங்க.
ம்
ரொம்ப சீப்பாக இருக்குது.
ம் ம் ம்
வந்து சீப் அண்ட் பெஸ்ட். ரெண்டாவது இந்த ஷீட்டில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம தகர ஷீட்டு மற்ற ஷீட்டை விட பயங்கர ஹீட்டு கம்மி, ஹீட்டு வர்றதில்லை.
ம். ஓ சரிங்க. ம் ம் ம்
நீங்கள் ச நல்ல ஹெவி சம்மர்லேயே நல்லா ஒன்று நம்ம தென்னை மரத்துக்குள்ளே போட்டிருக்கிறோம்.
ம் ம்
நல்லா அந்த சமயத்தில் அந்த இதில் உள்ள போனால் எப்படி, அந்த இதில் பார்த்தீங்கன்னா தகர ஷீட் போட்டு ஹீட் ரொம்ப ஓவராக இருக்குன்னு மேலே தென்னை மட்டையை போட்டிருக்கோம்.
ம் ம்
இப்போ அதெல்லாம் போடல. இதில் நல்ல ஹீட்டு கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம் ம்.
இது வந்து நம்ம வந்து இது கறிக்கோசரம் தான் இப்போ மீட் பர்பஸுக்கு தான் இதை வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார்.
இது ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டேஸ் ஆகணும்.
ம்
ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் கொடுத்தா தான் நமக்கு பெனிஃபிட். அதுக்கு முன்னாடி வெயிட் கெயின் ஆகாது.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்க முடியும். அது கொடுக்கும்போது வரும்.
இது எப்படி சார் இப்போ ஒன் டே சிக்கா எடுத்துருவீங்களா இதுங்க?
ஆமாம், நான் வந்து ஒன் டே சிக்காக தான் எடுக்கிறேன். இது எப்படின்னா நம்மளே ஊர் விட்டு ஊர் போய் தண்ணி மாற்றி குடிச்சோன்னா இல்லைங்க தண்ணி மாறி குடிச்சிட்டோம் அதனால் சளி இப்போ பிடிச்சிக்கிச்சுங்கிறாங்களே, அதே தான் அது.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால தான் நம்ம ஒன் டே எடுத்துடுறோம். ஒன் டேங்கும் போது ஃபஸ்ட் டேலேருந்தே நம்ம தோட்டத்தில் என்ன கிணத்து தண்ணியோ போர் தண்ணியோ அதை குடிச்சு வளர்ந்துருது.
ம் ம்
அதையே வந்து என்ன பண்ணிடுறோம்னா ஒரு டென் டேஸ்க்கு ரிஸ்க் எடுக்காமல் கொதிக்க வச்சு ஆற வச்சு ஒரு டென் டேஸ் கொடுக்குறோம்.
ம்
அப்புறம் அந்த டென் டேஸுக்கே வந்து அவங்க மெடிசன்ஸ் கொடுத்துட்றாங்க.
ம்
இந்த சளி வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து மெடிசன்ஸ் வந்து தண்ணியில் கலந்து கொடுக்க சொல்லி கொடுத்தோம். இப்போ எல்லாமே நிறுத்தியாச்சு. இதை வெளியில் விடலாம். வெளியில் விடனால்னா இப்போ எனக்கு வந்து இங்கே வந்து மலை பக்கத்துலேயே மலையடிவாக இருக்கனால நம்ம ஊர் கழுகு அல்லாமல் இந்த மலை பருந்துக இருக்குது, பெருசு பெருசாக இருக்கும்.
ம் ம் ம்
அதுங்க வந்து முயலுகளே தூக்குறது, நல்ல சைஸான முயலுகளே வந்து அது வந்து போனதை போன பேட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கோழிகளையே தூக்கிடுச்சு, அடிச்சு தூக்கிடுச்சு.
ம் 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 ம்.
அதனால தான் இங்கே இந்த கயிறு மாதிரி கட்டி போடுறது இந்த இதெல்லாம் வெளியில் செட்டப் பண்ணியிருக்கிறேன்.
சரி.
மீன் வலை, மீன் வலை இல்லை, இது இங்கே இங்கேயே தான் நம்ம அன்னூரில் தான் வாங்கினது.
ம். சரி.
இந்த வலையை வாங்கி போல் நட்டு இந்த ஸ்கொயருக்கு நம்ம ஃபென்சிங் மாதிரி போட்டுட்டோம்.
ம். மேய்ச்சலுக்கு தான் இது. ஆ.
ஆமாம், இப்போ அது ரெண்டு என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு மாதம் கழித்து இதை திறந்து விட்டோம்னா இதுங்க பூரா இங்கே இது இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னா நல்லா. இப்போ நான் ரோட்டாவேட்டர் விட்டுட்டேன்.
ம்.
ரோட்டாவேட்டர் க்ளீன் பண்ணாலே உங்களுக்கு தெரியல, இல்லைன்னா நல்லா இந்த அளவுக்கு செடிங்க இருந்தது.
சரி. ம், ம், ம்.
அந்த செடிகளை பூராத்தையும் தரமட்டமாக பண்ணி போடுச்சு போன பேட்ச்.
ம், ம்.
இப்போ புதுசாக வர ஆரம்பிச்சிருக்குது.
ம், ம்.
இது திறந்து விட்டோம்னா மீறி போனால் நாலு நாள் இல்லைன்னா அஞ்சு நாள் தான்.
ம்.
இந்த இடத்துல பூரா நமக்கு இதாயிருச்சு, க்ளீன் பண்ணிடுச்சு.
ம். சரிங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பிட்டு ஒன்று, அந்த அண்டர்கோர் ஷெட் இருக்குது.
ம். சரிங்க.
அந்த ரெண்டு ஷெட்டுலேயும் இந்த கோழி இந்த இடத்துல மேய்ச்சல் இருந்த கோழியில் தேங்காய் காப்பு வந்து டோட்டலாக அபரிதமான டிஃப்ரென்ஸ், கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
ம். ஓ! ச சரிங்க. ஆ.
நான் இதுக்கு வந்து ஃபெர்டிலைசர்ஸ் தான் கொடுக்குறேன். நான் இயற்கை உரம்லாம் கொடுக்கல, ஃபெர்டிலைசர் தான் கொடுப்பேன்.
சரிங்க.
அந்த ஃபெர்டிலைசர் நான் ஒரு ஆறு ஆறு ஃபெர்டிலைசரை மிக்ஸ் பண்ணி தான் தென்னை மரத்துக்கு கொடுக்குறேன்.
சரிங்க.
அந்த ஆறு ஃபெர்டிலைசர் கொடுக்காத ஒரு ஈல்டை இந்த பிட்டும் அங்கே வச்சுருந்த கோழி பிட்டு ரெண்டு பிட்டுலேயும் வருது.
ம்.
தேங்காய் அப்படி பிடிக்குது.
ஓ! சரிங்க சார், சரிங்க சார்.
ஸோ நமக்கு இது என்னென்னா, நான் ஆக்சுவலாக முதல்ல ப்ரோக்ராம் பண்ணது என்னென்னா, கம்ப்ளீட் தோட்டமே வந்து இப்படி ஒவ்வொரு ஷெட்டாக போட்டுட்டோம்னா நமக்கு இந்த களை எடுக்கிற செலவுங்கிறது பெரிய செலவு.
ம். ம், ம். ம், ம்.
அது முதல்ல ரோட்டா வேட்டரை விடணும்.
ம்.
அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரோட்டா வேட்டர் விட்டதே வந்து எனக்கு இருபதாயிரரூவா.
ம்.
அதுக்கப்புறம் ரோட்டா வேட்டர் விட்டோன்னா வட்டப்பாத்தி வட்டப்பாத்தி டில்லரில் போட்டது பத்தாயிரரூவா, முப்பதாயிரரூவா அதுக்கு காலி.
ம். ம், ம்.
இது என்னென்னா அது என்னென்னா கரெக்டாக நமக்கு ரோட்டா வேட்டரை விட்டு அஞ்சாவது நாளில் பிடிச்ச மழை அப்படியே எந்திரிக்குது எல்லாம்.
ம். ம், ம்.
இப்போ நீ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோழி விட்டோம்னா போயிடும்.
ம்.
கொஞ்சம் ஓரளவுக்கு எனக்கு சேல்ஸு வந்து கோழி தங்காமல் ரெகுலராக போயிட்டுருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்படி ஒவ்வொரு இது மாதிரி தோட்டத்தையே பிரித்து பிரித்து பெட்டு பிட்டாக போட்டு விட்டோம்னா நமக்கு களை செலவு மிச்சம், ரெண்டாவது உர செலவு மிச்சம், ஈல்டும் ஜாஸ்தி எக்கச்சக்கமாக வரும்.
ம். ஆ. ஆ. உர செலவு மிச்சம். ம்.
ஆனால் இப்படி இந்த எண்டுக்கும் இந்த எண்டுக்கும் கயிறு, இந்த பிளாஸ்டிக் கயிறு, இது வந்து இந்த கேப்பு ஒரு அடி கேப்பு,
ம். சரிங்க. ஆ, ஆ. ம்.
சரிங்களா?
ஆ.
இப்படி அதே மாதிரி அந்த எண்டுலேருந்து இங்கே இது இது இப்படி போகும்.
ம்.
இந்த கயிறு இந்த பாருங்க, இது இப்படி போகும்.
ம்ஹ்ம். ம்.
இப்போ இது ரோட்டா இது டில்லர் போடுற வர்றதுக்கோசரம் கழட்டி விட்டுருக்கோம்.
சரி.
அப்போ எப்படின்னா இப்போ உங்களுக்கு இப்படி சிக்ஸ் ஜாக்காக வந்துடும் இந்த தென்னை மரங்களுக்கு நடுவில் இப்படி.
ம். ம்.
இப்போ இந்த கேப்பில் உங்களுக்கு இந்த பாருங்க இப்படி ஒரு கேப் இருக்குது,
ம்.
இங்கே இப்படி ஒரு கேப் வந்துடுது.
ம்.
இந்த ரெண்டு கேப்பில் இந்த பாருங்க இதுதான் கேப்பு, அடுத்தது அங்கே வந்துடும்.
ம். ம். ம்.
அப்போ உங்களுக்கு என்னென்னா ஒரு ஒன்றரை அடி ஒன்றரை அடி சதுரம் தான் கேப்பு.
ம்.
இந்த கேப்பில் கழுகு வராது.
ஓ! சரிங்க.
கழுகு அங்கே வரும்.
ஆ.
வந்தோடனே பார்த்தோன்னே அது வந்து கழுகு வந்து இப்படி இறங்கி இப்படி போகாது, இப்படி வந்து இப்படி அடித்து இப்படி தூ போகணும், இப்படி வி ஷேப்பில் போகணும்.
ஆ. மேல ஆ.
இது உள்ளே வராது, அந்த ரெக்கையை எடுத்துக்கும்.
ஆ.
அப்போ தான் என்ன ஆகுன்னா கழுகு வர்றது நின்று போயிடுச்சு.
என்ன?
சரி.
இது இப்படி போட்டதுக்கப்புறம் அது ஏதோ ஒன்று ரெண்டு என்னன்னா மரத்து மரத்து மேலே உட்காந்துட்டு இருக்கோம்.
ம் ம். ம்.
அந்த எட்ஜில் ஏதாவது காற்றுக்கு அடித்து கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய கேப் வர இடத்துல உட்காந்து டப்புன்னு கீழே குதிச்ச மாதிரி தூக்கிட்டு போதுமே ஒழிய அந்த மாதிரி ரெகுலராக வர மாதிரி இப்படி அடித்து தூக்கிட்டு போகிறதெல்லாம் நின்று போயிடும்.
இருக்கு.
இது இந்த செட்டப்பு ரெண்டு மாதம் வெளியில் விடும்போது இந்த டில்லர் வேலை முடிஞ்சோடனே இப்படி குறுக்க இப்படியும் இப்படியும் போட்டுருவோம்.
ம்.
கோழி ஃபீல்டு இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
இது அடுத்த பேட்ச் அங்கே தான் விட போகிறோம்.
சரிங்க.
அது தகர ஷீட் போட்டது, அதனால தான் ஹீட்டு ரொம்ப வருதுன்னு போட்டுருவோம்.
ஓகே சார்.
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா பந்தல் மாதிரி போட்டிருப்பேன்,
ஆ. ஆ ஆ.
அங்கே பெரிய பந்தல்.
ஆமாம் ஆமாம் சார். ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பந்தல்.
ம் ம் ம்.
ஒவ்வொரு நாலு தென்னை மரத்துக்கு நடுவுலையும் ஒரு பந்தல்.
ம்.
இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே.
சரிங்க. ம் ம்.
இது அடுத்து கழுகு சேஃப்டி.
சரி.
அதில் இப்போ கழுகு வருது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த அந்த கோழிகளுக்கு அந்த சவுண்டு கொடுத்த உடனே அது அத்தனையும் எல்லாம்னா அந்த பந்தல் கடியில் போயிடும்.
ம். ம். பந்தலுக்குள்ளே போயிடும். ஆ.
அப்போ அந்த கழுகு வந்துட்டு ஒன்றும் இல்லைன்னொடனே அதுக்கப்புறம் திரும்பி போயிடும். சும்மா மேலே உக்காந்துட்டு இருக்கோம், எப்போவாவது வெளியில் வருமானு பார்க்குறதுக்கு உட்காந்துருக்குமே ஒழிய இது எல்லாம் அடியில் போயிடும்.
போயிடும். ம் ம். ம் ம். ம் ம்.
அந்த ஒரு பந்தல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக போட்டிருப்பேன்.
ம் ம்.
நாலு தென்னை மரத்துக்கு நடுவில் ஒன்றுன்னு இந்த ஃபுல் ஏரியா போட்டிருப்பேன்.
ம் ம்.
Hundred and twenty days, that is four months.
ம்.
Four மந்த்ஸில் வரும்போது உங்களுக்கு ஒரு two K G two K G and above வந்துடும்.
ம்.
ஒவ்வொரு இதுவுமே வந்து சேவல் வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் வரலாம்.
ம். ம்.
கோழியை வந்து ஒரு ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டே கால் வரும்.
ம்.
நம்ம அதுக்கப்புறம் ஒரு மாதம் கூட நம்ம வைக்கலாம்.
ம்.
ஒரு மாதம் வைக்கும்போது கோழிகள்லாம் வந்து ஒரு ரெண்டு கிலோவை தாண்டி போயிடும்.
ம்.
சேவலெல்லாம் வந்து ரெண்டரை கிலோவை தாண்டி போயிடும். அப்போ நமக்கு வெயிட்டு தான் கணக்கு. வெயிட்டு ஜாஸ்தியானால் தான் நமக்கு ரேட்டு ஒன்று தான்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீவன செலவுன்னு ஒன்று இருக்குது. அப்போ நீங்கள் அப்போ போகும்போது நீங்கள் ஐம்பது கிலோலாம் வந்து அசா ஐம்பது கிலோ நம்ம தீவனம் வாங்குறோம் அப்படின்னா அந்த ஐம்பது கிலோ வந்து ஒரு மூணு நாலு நாளில் முடிச்சு போடும்.
ம். ம்.
இப்போ நான் வெளியிலேயே விட்டாலும் வெளியில் விட்டு என்ன தான் சாப்பிட்டாலும் பெருசாக ஒன்றும் இருக்காது.
ம்.
வெளியில் விட்டு நீங்கள் என்ன அந்த செடி இப்போ எல்லா செடியுமே சாப்பிட்ரும், ஒன்று விடாமல் சாப்பிட்ருது. ஆனால் அது எ எத்தனை நாளைக்குன்னா ஒரு ஒரு மாதம், பதினஞ்சு நாள், இருபது நாள். அதுக்கப்புறம் அங்கே கிரவுண்டில் ஒன்றுமே இருக்காது, வேர் கூட இருக்காது, எல்லாத்தையும். அப்போ அது திருப்பி தீவனம் வேணுங்கும்போது நம்ம கொடுத்தாகணும். அப்போ நம்ம தீவனம் கொடுக்கும்போது அப்போ அந்த தீவனம் காஸ்ட்டுங்கிறது நாலு நாளைக்கு ஒரு தடவை ஐம்பது கிலோ அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுவே இன்னும் ஒரு நாலு மூட்டை அஞ்சு மூட்டை வந்துடும்.
வந்துடும். ம் ம்.
அஞ்சு மூட்டைங்கும் போது பத்தாயிரம் ரூபா வந்துடும்.
ம்.
ஒரு மூட்டை ரெண்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா வந்துடுது.
ம்.
பட் அதுக்கு தகுந்த மாதிரி கெயின் கிடைக்கும்.
ம்.
பட் நம்ம ஃபோர் மந்த்ஸ்லேருந்தே கொடுத்துடலாம்.
ம்.
ஃபோர் மந்த்ஸுக்கு மேலே அப்படிங்கும்போது வெயிட் கெயினுங்கிறது கொஞ்சம் கம்மியாகுது.
ம். த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ் எடுத்திருக்கீங்க. இது வந்து எவ்வளோக்கு எடுத்தீங்க சார் இது குஞ்சு?
இது வந்து ஐம்பது ரூபா வருதுங்க.
ஐம்பது ரூபா. இப்போ ஃபீடு காஸ்ட் எவ்வளோ வருதுங்க சார்?
ஐம்பது ரூபா. இப்போ வந்து இப்போ இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு இருபத்தோரு நாள்.
ம்.
இப்போ எனக்கு நாலாயிரம் ரூபா செலவாயிருக்கு.
சரி.
இப்போ ரெண்டு மூட்டை காலி பண்ணியிருக்கு, நூறு கிலோ காலி பண்ணியிருக்கு.
ம் சரி. நூற்றி இருபது நாளில் வந்துட்டு எவ்வளோ சார்? இப்போ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வருங்களா? ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் வருங்களா ஃபீடு காஸ்ட் மட்டும்?
ஃபீடு காஸ்ட்டு உங்களுக்கு இருபத்தஞ்சு இல்லைங்க, உங்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டேஸ்ன்னு வரும்போது எப்படியும் உங்களுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வந்துடும்.
ம். முப்பது ரூபா நாற்பது ரூபா வந்துடும்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் கம்பெனி ஃபீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பெனி ஃபீடில் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் மக்காச்சோளம் தான்.
ம்.
அதுக்கப்புறம் அதில் அவங்க கொஞ்சம் இந்த போன் மீல் கால்சியத்துக்கோசரம் அப்புறம் க இது போடுவாங்க, கருவாடு போடுவாங்க, அப்புறம் கடலை புண்ணாக்கு கொஞ்சம் போடுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி சில இதெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ்டாக கொடுக்குறாங்க.
ம்.
ஃபீடை கட் பண்ணிவிட்டு நான் வெறும் மக்காச்சோளம் மட்டும் கொடுத்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
மக்காச்சோளம் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் கோதுமை ஏதாவது கிடச்சதுன்னா கோ கோதுமை கொடுப்பேன், மக்காச்சோளம் தான் கொடுப்பேன்.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால்சியம் டிஃபிஷியன்சி வந்து கால்சியம் டிஃபிஷியன்சி வந்தோடனே எல்லாமே அடுத்ததோட வாழை கொட்டி அது ரெண்டரை கிலோ இருக்கிறனால சேவல் இந்த ஹைட்டுக்கு ரெண்டரை கிலோ சேவல் இருந்தாலும் எதுக்குமே டெய்ல் இல்லை. எல்லாம் வேலை போகல.
அப்போ ரேட்டு விலை போகாது மார்க்கெட்டில்.
முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் வந்து இது என்ன சார், இது நாட்டுக்கோழி தானா, இது அந்த கோழி தானா, அந்த அப்படின்னாங்க.
ம். ம்.
இது என்னங்க வாழை இல்லாமல் இருக்குது, வால் இல்லாத கோழியா அப்படின்லாம் கேட்டாங்க. அப்போ நம்ம உடனே எக்ஸ்பிளைன் பண்ணோம். இப்போ அதனால தான் இந்த தடவை கம்ப்ளீட்டாக மக்காச்சோளம் ரிஸ்க்கெல்லாம் எடுக்க வேண்டாம், எல்லாமே வந்து கம்பெனி கம்பெனி ஃபீடு கொடுத்தா நமக்கு வந்து இது இருக்காது, ஃபெதர் பெக்கிங் வராது, இந்த வாழை இறகு இறகுகளை கொத்திட்டு இருக்கிறது இருக்காதுன்னு ஒரு இது.
ம். கம்பெனி ஃபீடு கொடுத்துட்டா அந்த வால் கொத்திக்கிறது ம். இருக்காது. ஆ. கொத்திக்காது. ஆ. ம். ம். கீரை, இந்த வாழைத்தண்டு இந்த மாதிரி இதெல்லாம் போடுறீங்களா சார்? அந்த மாதிரி இதெல்லாம் போடுறீங்க.
இந்த இப்போ இன்னைக்கு போட்டிருக்கேன் நான் பூரா இன்னைக்கு காலையில் தான் நேற்று போய் நான் வாங்கிட்டு வந்து மணத்தக்காளி கீரை போட்டிருக்கிறேன்.
சரி சரிங்க.
இந்த மணத்தக்காளி கீரைக்கு அது என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இந்த வெள்ளைக்கழிசல் நோய், மணத்தக்காளிங்கிறது ஜீரண சக்திக்கு கூல் பண்ணும். அதனால் அது அது இப்போ இருந்தே கொடுக்காரு. முதல்ல அதெல்லாம் அது ரெண்டரை மாதத்துக்கு அப்புறம் தான் கொடுத்தேன். இப்போவே கொடுத்தேன். இந்த காலையில் தான் போட்டுட்டு போனேன்,
ம். ம்.
இது ஒன்றும் இல்லை.
ம். ம்.
காலையில் ஃபுல் கொத்து போட்டேன், பூச்சி மட்டும்தான் இருக்குது.
வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது.
அந்த இது பழத்தை அது திங்க தெரியல, அந்த உருண்டை உருண்டையாக பழம் திங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு போடுச்சு.
ஆ ஆ ஆ. ஆ. ஆ ஆ.
இது கொடுக்குறோம். வாழைத்தண்டு போன பேட்ச்லாம் நான் வந்து இங்கே ஒரு ஆயிரம் வாழை வச்சுருந்தேன்.
சரிங்க.
இந்த ஆயிரம் வாழையை வந்து அவுத்து விட்ட திறந்து விட்டப்ப இதுங்களே போய் கீழே கொத்தி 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 நம்ம அப்படியே சாய்ச்சி விட்டோம்.
ஆ. சரி சரிங்க.
சாய்ச்சி விட்டுட்டு காலையில் சாய்ச்சி விட்டுதுன்னா சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரம் ஒன்று இருந்ததுக்கான அடையாளமே இருக்காது.
இருக்காது. ஆ.
வாழை வாழையும் போட்டேன். நம்ம இப்போ இருக்கிற கொஞ்சம் வாழைகளை இருந்ததை வெட்டி துண்டு போட்டு, ஏன்னா இது சின்ன குஞ்சு தானே, சின்ன சின்னதாக துண்டு போட்டு போட்டு விட்டுருவேன்.
ம். ஆமாம். ம்.
பூரா வா வாழைத்தண்டு, மணத்தக்காளி, கொத்தமல்லி, இதை வந்து அப்பப்போ எப்போ சீப்பாக கிடைக்குதோ.
ம். ம். ம்.
இப்போ கொத்தமல்லியும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு கிடச்சிது.
ம். ம்.
ஒரு ரெண்டு கட்டு வாங்கியிருக்கேன்.
ம்.
வாங்கிட்டு வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன்.
ம்.
இன்றைக்கி மணத்தக்காளி கொடுத்துட்டேன். ரெண்டு நாள் கழித்து அது கொஞ்ச நேரம் வளர்த்திட்டு அந்த சில்னஸ் போனதுக்கப்புறம் தூக்கி கொண்டு வந்து போட்டோம்னா அது சாப்பிட்டோம்.
ம்.
இந்த கீரைகளையும் கொஞ்சம் என் கடையில் சந்தையில் எங்கே சீப்பாக கிடைக்கும்போது அதை வாங்கி போட்டிங்கன்னா போதும், அது அது சாப்பிட்டுக்கும்.
ம். போதும். ம்.
வாழைத்தண்டு கம்பல்சரியாக எப்படி மா மாதத்தில் ஒரு ரெண்டு தடவை, முடிஞ்சால் மூணு தடவை வாழை தண்டுல ஒரு வாழை மரத்தை வெட்டி தூக்கி போட்டுருங்க உள்ள ரெண்டு மாதத்துக்கு அப்புறம்.
அது பாட்டுக்கு கொத்திக்கிட்டே இருக்கும். ஆ.
அது இலையிலிருந்து ஒன்றை விடுறதில்ல, எல்லாத்தையும் பீஸ் பீஸாக போயிருக்கு.
ம், ம்.
சாயந்தரம் ம அந்த வாழை மரம் அங்கே போட்டதுக்கு உண்டான அடையாளம் இந்த பாருங்க.
அது ம்.
இப்போ காலையில் போட்டது தான் இது. இப்போ இது இது ரெகுலராக கொடுத்துட்டீங்கனாலே இந்த இதெல்லாம் வந்து அப்புறம் வேக்சின் போடுறோம்.
ம்.
இப்போ வெள்ளைக்கழிச்சல், ராணிக்கட்டு டிசீஸ்ன்னு அதுதான் வெள்ளைக்கழிச்சல், அதுக்கெல்லாம் வேக்சின் போட்டுறோம்.
ம். ம், ம். ம்.
போட்டாலும் இதை நம்ம கொடுக்கும்போது இதாயிக்கும்.
ம்.
மற்றபடி வேறு எந்த மருந்துகள்லாம் கொடுக்க வேண்டியதில்லை.
சரிங்க.
அப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, சீரகம், நல்லெண்ணெய், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு அடி அடித்து நான் மிக்சியில் அடித்து அதை எடுத்துகிட்டு வந்து குஞ்சாக இருக்கிறதுனால நான் பெருசாக கொஞ்சம் பெருசான என்ன பண்ணிடுவேன்னா வெங்காயத்தை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே கொட்டி விட்ருவேன்.
ம். ம். மிக்ஸ் பண்ணி. ம். ம்.
ஒரு அஞ்சு கிலோ இந்த மாதிரி சீப்பாக கிடைக்கும்.
போட்டு விட்டுறலாம். ம். ம்.
இப்போ பயங்கர சீப்பாக இருக்குது. மூணு கிலோ மூணு கிலோ நூறுரூவாய்க்கே, நாலு கிலோ நூறுரூவாய்க்கே வந்துருச்சு வெங்காயம் இப்போ முன்னாடி.
ம், ம். ம், ம்.
அந்த மாதிரி அதை இப்போ போட முடியாது, இது திங்க தெரியாது.
ம். ம், ம்.
அது பெருசாகும்போது அதை வாங்கி பூரா போட்டு விட்டீங்கன்னா அதையும் வெள்ளை பூண்டு இதை போட்டுட்டிங்கன்னா அது வந்து சளிக்கு, ஆமாம், நோய் எதிர்ப்பு சக்தி, சளி வந்து நல்லா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும்.
ம். ஆ, நோய் எதிர்ப்பு சக்தி வரும். ம். நாலு மாதம் கழித்து சேல்ஸ் பண்ணுறோம். அதில் வந்து இந்த முந்நூறு கோழிக்கு வந்து எவ்வளோ சார் இன்கம் கிடைக்கும்?
இப்போ வந்து கிலோ வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு தான் எடுக்கிறாங்க.
சரிங்க.
இப்போ அவங்க கொண்டுட்டு போய் நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட எடுக்கும்போது மட்டும்தான் இந்த டயலாகெல்லாம் பண்ணை கோழி, கிராஸ் கோழி, திஸ் தட்டு அப்படிம்பாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் பெருசானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியில் என்னென்ன கலர்கள் இருக்குதோ, பொன்றம்பாங்க, காகம்பாங்க, வெள்ளை புள்ளிம்பாங்க, சரிங்களா?
ம்.
அது மாதிரி எல்லா கலருமே இதில் வருது.
இருக்கு. ஆமாம்.
இது நாட்டுக்கோழி தான், இது ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
ம்.
இது வந்து சும்மா ஒரு இது பிளாக் பண்ணுறதுக்கோசரம், சேல்ஸ் இது பண்ணுறதுக்கோசரம் பண்ணுறாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு போய் அதே கடையில் நான் நான் அங்கே போய் வா வாங்கினவங்களும் வந்து சொல்கிறாங்க, சார் உங்கள் கோழியை தான் இங்கே வந்து வாங்கிட்டு போய் அவங்க அறநூறுவான்னு வச்சு நாட்டுக்கோழின்னு விற்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
ம். ம், ம்.
இங்கே எங்கிட்ட எடுக்கும்போது அது பண்ணை கோழி, கிராஸ் கோழி.
ம். ம்.
ஆனால் அவர் கடையில் போய் கூண்டில் வச்சுட்டாருன்னா அது நாட்டுக்கோழி அப்படின்னு ஆயிடுது.
நாட்டுக்கோழி.
அது அவங்க ட்ரிக், அவங்க திறமை, அது என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.
ம்.
நம்ம தோட்டத்தில் என்ன எடுக்கும்போது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க.
ம்.
முந்நூற்றம்பது போன தடவை முந்நூற்றி இருபத்தஞ்சி அந்த ரேஞ்சு தான் கொடுத்தோம். இந்த தடவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், முந்நூற்றம்பது பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ம்.
ஏன்னா அப்புறம் கொஞ்சம் ஃபீடெல்லாம் ரேட் ஏறிடுச்சு.
ம், ம்.
முந்நூற்றம்பதுக்கு கொடுத்தாலே நீங்கள் இப்போ ஒரு கோழி வந்து ஆவரேஜாக ரெண்டே கால் கிலோ வச்சுக்கோங்க.
ம். ம்.
ரெண்டரை கிலோ சேவல், ரெண்டு கிலோ கோழி அப்படின்னா ரெண்டே கால் கிலோ.
ம்.
அப்போ முந்நூறு கோழி அப்படின்னா முந்நூறு ரெண்டு அறநூறு, எழுநூறு கிலோன்னு வச்சுக்கோங்க. ஆவரேஜாக எழுநூறு கிலோ வரும்.
ம்.
எழுநூறு இன்ட்டு முந்நூறுன்னு போட்டுக்கோங்க,
ம். அ பத்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம்.
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம்.
ஆ.
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரமா?
இதில் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். இதில் வந்து செலவு வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போயிடும் செலவு.
ரெண்டு இல்லைங்க, நாற்பது கோழி அப்புறம் குஞ்சு வாங்கினது ஒரு லட்ச ரூபா போயிடும்.
மாற்றாடி ஆ ஆமாம், ஒரு லட்ச ரூபா போயிடும்.
ஒரு லட்ச ரூபா போயிடும்.
நாலு மாசத்துல ஒரு one lakh ten thousand
one லேக்குங்கிறது வந்து உங்களுக்கு மார்ட்டாலிட்டி எல்லாம் எதுவும் இல்லைங்க.
இல்ல நம்ம கரெக்ட்டா பார்த்தா
இப்போ நீங்கள் இப்போ இப்போ இருபத்தோரு நாளில் நம்ம வந்து ஆ அவ்வளோ வரும் இவ்வளோ வரும் கணக்கு பண்ணோம்.
ம்.
இன்னும் மிச்சம் இருக்கிற நூறு நாளில் என்ன நடக்கும்னு என்ன யாருக்கும் தெரியாது.
ம், ம். கண்டிப்பாங்க. அ, ம்.
இதில் வந்து என்னென்னா ஒரு சீக்குன்னு ஒன்று வந்து அடிச்சதுன்னா பேட்சே காலி ஆயிரும்.
ம், ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் அதை பார்க்கணும்.
ஆமா.
ஸோ ஆவரேஜாக வந்து நாலு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இப்போ இப்போ நம்ம வந்து தீவன காஸ்ட் வந்து நாற்பதாயிரம் ரூபாயெல்லாம் வந்துடும், அசால்ட்டாக வந்துடும்.
ம், ம். வரும்.
நாற்பது ரூபாலாம் வந்துடும். கம்பெனி ஃபீடே போடும்போது நாற்பது ரூபா வந்துடும். நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு, அதுக்கு இதுக்கு பத்து ரூபா தான் வித்தியாசம் வருது.
ஆமா.
அதுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து கம்பெனி ஃபீடு என்ன எனி கம்பெனி நிறைய கம்பெனி இருக்குது, அதில் நல்ல கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி ஃபீடை வாங்கி கொடுத்துட்டா நமக்கு அதில் கொஞ்சம் நியூட்ரிஷன்ஸ்லாம் நிறையா கிடைக்கிது.
ம். ம்.
அப்புறம் அது இல்லாமல் கொஞ்சம் இந்த மல்டிவிட்டெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ம். சூப்பர்.
ஒரு நான் ஐம்பது ரூபா மினிமமாக சும்மா நம்ம வந்து இப்போ அவங்க யூடியூப்பை பார்க்குறோம், அத்தியாயம் லட்ச ரூபா வருதா ஒன்றரை லட்சம் வருதுங்கிறாரு நாலு மாதத்தில் அப்படின்னு நான் சொல்கிறத கேட்டுட்டு போட்டு அந்த கேட்டு போயிடுவேன்.
ம். <laughs> அ. ம்.
ஐம்பது ரூபா எதிர்பார்த்துக்கோங்க மினிமம், நீங்கள் வளர்த்துறத பொறுத்து.
ம்.
மெயினாக வந்து இதில் வந்து லைஃப் ஸ்டாக் பிஸ்னஸ்
ம். அதான் சார் இப்ப ஒரு வேலைக்கு போறதுக்கு பதிலா இந்த மாரி சிக்ஸ் வளர்த்து அது மாரி நல்ல பிசினஸ் தானே சார் இது?
பண்ணலாம்.
ம்.
நீங்கள் அந்த மாதிரி போகிறவங்க இடம் இருந்தது அப்படின்னா இந்த அளவுக்கு இடம் இருந்தால் வெளியில் மேய்ச்சலுக்கு விடணுங்கிற அவசியம் இல்லை.
ம். ம்.
இப்போ நீங்கள் இந்த முந்நூறு சிக்கு வச்சிருக்கு, இதில் பாதி இருந்தால் கூட போதும், இந்த அளவுக்கு இருந்தால் கூட பதினொன்றுக்கு இருபது இருந்தால் கூட போதும், இருபது இருந்தால் கூட போதும்.
ம்.
ஆனால் பெருசாக பெருசாகும்போது என்னென்னா இந்த சேவலுக அந்த அடல்ட் அடல்ட்ஹுட் அட்டைன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா சண்டை ஆயிடுது.
ம்.
நாட்டுக்கோழியே தான், வேறு ஒன்றுமே இல்லை, சரியான சண்டை.
கண்டிப்பா. ம், ம்.
உள்ளேயே ஒன்றுக்கு ஒன்று விழுந்து அதாவது எந்திரிக்க முடியாத அளவுக்கு கொத்துக்குதுங்க.
கொத்திக்கும். ம், ம்.
அது நம்ம இப்போ மேய்ச்சலில் விட்டான்னு வச்சுக்கோங்க, அதில் அந்த வீக்கான சேவல் அட் அட்லீஸ்ட் கொஞ்சம் தப்பிச்சுட்டு ஓடிடுது இந்த உட்காந்து.
ம். ம், ம்.
ஆனால் அதே ஒரு கன்ஃபைன்டு ஸ்பேஸ் இந்த இதுக்குள்ளே நீங்கள் போட்டீங்கன்னா தப்பிக்க முடியாது.
தப்பிக்க முடியாது.
அதை உடனே போட்டு அது என்னன்னா ஒன்று கொஞ்சம் வீக் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சோன்னா மற்ற மூணு நாள் சேர்ந்துடும்.
போது. ஆ.
அது அந்த மாதிரி மாட்டாட்டிலாம் இருக்குது.
ம், ம், ம்.
கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா ஓப்பனாக விட்டிங்கன்னா கூட இதாக இருக்கும். பட் கூலி வேலைக்கு போகிறவங்கன்ட்டு இல்லை, ஒரு நாமினலாக இருக்கிறவங்க பண்ண கூட ஒரு இதாக பண்ணலாம், பண்ணிட்டும் வேலைக்கு போகலாம்.
பண்ணலாம். ம். போலாம். இது வந்து ஒரு காலையில கொஞ்சம், சாயங்காலம் ஒரு ஒரு மணி நேரம் ஆ ம்.
மூணு வேலைங்க. காலையில் நான் காலையில் ஆறு மணிக்கே வந்துடுவேன்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த ஃபீடரில் போட்டு வச்சுட்டு இப்போதைக்கு அந்த ஃபீடரில் போட்டு வச்சோன்னா மூணு நாலு நாள் வரும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ கொஞ்சம் சின்னது தானே.
ம்.
தண்ணி மட்டும்தான் இப்போ ஓவராக குடிக்குது, ஏன்னா பெருசாக ஆரம்பிச்சு.
ம்.
தண்ணி மட்டும் காலையில் அந்த ரெண்டு ட்ரிங்கரில் வச்சுருவேன். மத்தியானம் இந்த டைமுக்கு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்தால் ஒரு ட்ரிங்கரில் காலி, இன்னொரு ட்ரிங்கர்லையும் திருப்பி மத்தியானம், திருப்பி சாயந்தரம் ஃபீடை செக் பண்ணணும், திருப்பி நைட்டுக்கு தண்ணி வைக்கணும்.
ம். ம்.
அவ்வளோதான், அவ்வளோ.
அவ்வளோ.
இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் இப்போதைக்கு இல்லை, இப்போதைக்கு இல்லை.
இல்ல. அ.
அது வந்து ஒரு பத்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு இந்த ஷெட்டை மட்டும், ஏன்னா பூரா எச்சம் பண்ணி வச்சுருக்கோம், அதை க்ளீன் பண்ணிடுறது பெட்டர்.
ம். ம். ஆமா. சார் நம்மளோட தோட்டம் எங்க இருக்கு? நம்மளோட கான்டாக்ட் நம்பர்
தோட்டம் வந்துங்க காரமடையிலேருந்து வெள்ளியங்காடு போகிற இப்போ மெயின் ரோட்டில் இருந்த மெயின் ரோட்டில் மருதூருங்கிற கிராமம், அதுலேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஒன்றரை கிலோமீட்டரில் இங்கே தோட்டம் மலையடி வாரத்தில் இங்கே இருக்குது.
சரிங்க சார். சரிங்க. ம்.
நான் என்னோட சிம்பிளிஃபைடு கோழி வளர்த்துறது என்னவோ அதை நம்ம
இல்லை சார், ரொம்ப ந- நிறைய விளக்கமாக சொன்னீங்க சார். இது வந்து எப்படி பண்ணுனா கரெக்டாக அந்த இது வரும் அப்படின்றது சூப்பராக சொன்னீங்க சார்.
ஆமாம். ம்
இப்போ யாருக்காவது கோழி தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா சார்?
ஆ கா கோழி தேவைப்படுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணலான்னா, நான் குஞ்சு நான் இன்னும் ப்ரீடிங் பண்ணி விற்கிறேன்.
ம்.
நான் குஞ்சு வாங்கி வளர்த்தி கறிக்கு விற்கிறேன்.
ம், கறிக்கு தான் சொல்கிறேன்.
கறிக்கு இன்னொரு நூற்றி இருபது நாள் கழிச்சு வர சொல்லுங்க.
ஆ சரிங்க சார். உங்கள் கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லுங்கள் சார்.
ஆமாம், நாலு மாதம் கழிச்சு வர சொல்லுங்கள். நாலு மாதம் கழிச்சு சேலுக்கு வந்துடும். ரெகுலராக அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சண்டே சேல் வந்து இங்கே தான் நான் இருப்பேன்.
சரி.
நம்ம இங்கேயே வெயிட் போட்டு கொடுத்துருவோம்.
சரி.
அவ்வளோதான், அப்படியே லைவாக கொடுத்துட்றோம்.
சரிங்க, உங்களோட கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
Nine seven eight six eight double four two double three. என் பேர் கார்த்திகேயன்.
சரி. சரி, ரொம்ப thanks sir.
Welcome.
ம்.